இப்பொழுது இந்த ஒரு அருமையான ஒரு நல்ல நிகழ்வை பற்றி SBI வங்கி மேலாளர், என்னுடைய அன்பு நண்பர், இன்னும் என்னெல்லாமோ சொல்லலாம், அவர்களை இந்த நிகழ்வை பற்றி ஒரு சின்ன சிறப்புரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு இந்த அளவுக்கு இருப்பதற்கு ஒரு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்தவர் என்று சொன்னால் என்னுடைய அன்பு 35 ஆண்டு கால நண்பர். அவருக்கு அன்பு வாழ்த்துக்களையும் தெரிவித்து அவருடைய வார்த்தைகளோடு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கருங்கல் ஜார்ஜ் அவர்களுக்கு என்னை மறந்திருக்கும். ஏறத்தாழ ஒரு 35 ஆண்டுகளுக்கு, 35 இல்லை, 40 ஆண்டுகளுக்கு முன்பே என்னுடைய நெருங்கிய நண்பர், அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்களோடு இவரும் அடிக்கடி நாங்கள் நூல் நிலையம், நாகர்கோயில் பார்க்கு நூல் நிலையத்தில் சந்தித்து நிறைய அரசியல் பேசுவோம். அதற்கு பிறகு எனக்கு அவர் தராசில் நிருபராக இருந்தார். தராசில் அவர் ஒர்க் பண்ணும்போதும் நிறைய ஆர்டிகிள்ஸ்லாம் எழுதுவார். அதற்கு பிறகு டச் விட்டு நானும் வெளியூருக்கெல்லாம் நிறைய டிரான்ஸ்ஃபரில் போயிட்டேன். இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன். திடீர்னு சூர்யா வந்து என்கிட்ட இப்படி இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லும்போது, கருங்கல் ஜார்ஜ் அவர்களுக்கு என்ன நல்லா தெரியும், இப்போ மறந்துருப்பார், 40 வருஷம் ஆயிட்டு, 1980s. அவர் ஒரு நல்ல சேவையை செய்து கொண்டிருக்கிறார் இந்த பகுதியில் என்பதை அறியும் போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. தம்பி சூர்யா எனக்கு ஏறத்தாழ அவரும் ஒரு 30 வருடங்களாக எனக்கு தெரியும். ஒரு சிறு வயதிலிருந்தே பிறருக்கு உதவ வேண்டும், சமூக சேவைகள் செய்ய வேண்டும் என்பதில் அதிகமான ஆர்வம் கொண்டவர். அவர் ஒரு யூடியூபரும் கூட. Grace Blessing SURYA என்ற பெயரில் ஒரு யூடியூபராகவும் இருக்கிறார். அடிக்கடி என்னை வந்து சந்தித்து, நான் வாக்கிங் போகக்கூடிய இடத்துல கூட வந்து ரெண்டு கேள்விகள் கேட்பார். ரெண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லுவேன். ஒரு 5 நிமிடம் ஒரு ஃபிலிம் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுவார். மியூசிஷியன், இசை, பாடல், இசை, ஒரு பல்சுவை வித்தகர்னே சொல்லலாம். ஒரு பியூட்டி பார்லர் நடத்துகிறாரு. அதுபோக அவர் வந்து இந்த இசையிலையும் ஈடுபாடு, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், பள்ளி குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் நல்ல அறிவுரைகள் சொல்லக்கூடிய ஸ்பீக்கராக இருக்கிறார். ஃபார்மல் எஜுகேஷன், சிறு வயதில் அவருக்கு வந்து கல்லூரியிலெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பில்லை. பள்ளியோடு அவருடைய படிப்பு முடிந்தாலும் அந்த ஞானம் என்று சொன்னாரே, அந்த ஞானம் என்பது அவருடைய இயல்பாகவே இருக்கிறது. அந்த வகையில் தம்பி சூர்யா அவர் என்னை பற்றி ரொம்ப புகழ்ந்துட்டார். அதெல்லாம் ரொம்ப நம்பிடாதீங்க, அப்படி அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அடிக்கடி வந்து சந்தித்து பேசிக்கிடுவோம்.
நேற்று கூட ஒரு நண்பர் சொன்னார், நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்களா, நம்ப முடியல அப்படின்னாரு. நான் வேணா கழுத்தில் வந்து ஒரு போர்டு போடலாம், உபயம் சூர்யான்னு போடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நண்பர். சூர்யாக்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நெகிழ்ந்து அவர் கொஞ்சம் ஒரு உணர்ச்சி வசப்பட்டார். அது வேற ஒன்றும் இல்லை, அவர் ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தார். என்கிட்ட பிளான் எல்லாம் கேட்டார், இப்படி போடலாமா அப்படி போடலாமான்னு சொல்லும்போது வங்கியில் நான் கடன் வாங்கி தரேன் ஒன்றும், நான் இப்போ வங்கியிலேருந்து கொரோனா பீரியட் வந்ததுனால நான் அந்த பீரியடில் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல நான் வாங்கி தரேன், நீ அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், ஒரு பேங்க்கில் ஹோம் லோன் எடுக்கணும்னா என்னெல்லாம் பண்ணணுமோ அதுக்கெல்லாம் ஆடிட்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் இன்கம் டேக்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ண வச்சு அவர் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருந்தோம். அப்போ ஒருவேளை லோன் கிடைக்கலன்னா வீடு வேலையை ஆரம்பிச்சிட்டார், ஒன்றும் கவலைப்படாத நான் தரேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் தரேன்னு சொல்லும்போது இன்னொரு நண்பர் அவர் கேட்காமலே உதவி பண்ணிட்டார். அவர் கடனே இல்லாமல் வீடை கட்டி முடிச்சிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், நல்ல இதயங்களுக்கு நல்ல உள்ளங்களுக்கு உதவிகள் தானாகவே வந்து கிடைக்கும் என்பது நம்ம அதை செய்தால் தான் தெரியும். அந்த அளவுக்கு சூர்யா அவர்கள் ஒரு பல்சுவை பல்துறை வித்தகராக, சமூக சேவையில் ஆர்வம் கொண்டவராக, நல்ல சிந்தனைகள் எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். இலக்கியத்தை பற்றியும் கவிதைகளை பற்றியும் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாலும் அவர் வந்து நிறைய நான் ஒரு திருக்குறள் சும்மா சொன்னால் கூட உடனே அந்த ரெண்டாவது சொல்லுங்கள் சார், மூணாவது சொல்லுங்கள் சார்னு சொல்லிட்டு மனப்பாடம் பண்ணிடுவார். பண்ணிவிட்டு அதை பல மன்ற பேச்சுகளில் அதை பயன்படுத்துவார். அப்படி ஒரு இயல்பிலேயே திறமை வாய்ந்தவர். ஆனால் அந்த திறமைக்கு காரணம் அவருடைய அப்பான்னு அவர் சொன்னார். அது ஜெனட்டிக்கலாட்டு கருத்தொடர்பாக அவரிடம் வந்திருக்கிறது. அப்போ இந்த கருங்கல் ஜார்ஜை சந்தித்தது, அங்கே 2 சேவையாளர்களுக்கு தையல் மிஷின் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த மனிதம் மக்கள் நற்பணியகம் அப்படிங்க ஒரு பேர் வைக்கணும் சார் சொல்லுங்க அப்படின்னாரு. நான் 2-3 பேர் சொன்னேன். அதை கொஞ்சம் எடிட் பண்ணி அவர் வச்சுருக்காரு.
அதாவது ஜார்ஜன் என்ன கேட்டாங்கன்னா, தம்பி ஏதாவது பேர் என்ன பேரில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாப்புல. நான் வந்து அடுத்ததாக ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு குறும்படம் ஒன்று எடுக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கு பேனர்லாம் ரெடி பண்ணிட்டேன். அந்த குறும்படத்தில் என்னென்னா, போகும்போது என்னத்தங்க கொண்டு போக போகிறோம், அதுதான் அந்த படத்தோட அந்த மையக்கருவே அதுதான். போகும்போது எதையுமே கொண்டு போக போகிறது கிடையாது அப்படிங்கிறது அதுக்கு மையக்கரு. அது மாதிரி உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாட்டி கூட உங்களால் யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறது அந்த படத்துடைய கருத்து. ஆனால் அந்த வாஸ்துக்கும் அது எதிராக இருக்கும். குட்டியாக ஒரு 6 சீன் அந்த குறும்படத்துக்கு என்னது அது வந்து இவங்க தான் நாயகன். உண்மைக்கும் சொல்ல போனால் என் மனசில் என்ன அந்த கேரக்டர் நான் கற்பனை பண்ணணும் அது வந்து இவங்ககிட்ட இருக்குது. அப்போ அப்படிங்கும்போது தான் அப்போ எப்படி என்ன பேர் வைக்கலாம் ஜார்ஜன்னு கேட்டவுடனே, நண்பர்கள் பணியகம் அப்படிங்கும்போது தான் என்னுடைய இன்னொரு நம்ம டாக்டர் ராஜன் அவர்கள் சொன்ன தம நற்பணினா எல்லாம் சரிதானே, யதார்த்தமாக சொன்ன வார்த்தையை வந்து அப்படியே வந்து நண்பர்கள் மனிதம் நண்பர்கள் நற்பணியகம் அப்படின்னு சொல்லி அழகான ஒரு பேரை வந்து மாறிச்சது. இன்னும் இதில் நிறைய சேவைகள் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசையாகவும் இருக்குது.
அதாவது சேவை பண்ணது ஒரு பெரிய காரியமாக இருந்தாலும் சேவை செய்யக்கூடியவர்களுக்கு சேவை பண்ணது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாராலையும் அந்த சேவையை டைரெக்டாக செய்ய முடியாது. இப்போ இவர் 150 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாருன்னா எனக்கு அதுக்குள்ள பொருள் வசதிகள்லாம் இருந்தாலும் என்னால் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அதுக்கு டைம் வேணும், அதுக்கு ஒர்க் ஃபோர்ஸ் வேணும், எல்லாமே வேணும். ஆனால் அதை அவர் செய்கிறாருன்னா நம்ம உடலாலோ பொருளாலோ அறிவாலோ உழைப்பாலோ சேவை செய்யக்கூடியவங்களுக்கு சேவை செய்யுது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சேவை. அந்த சேவைக்கு நம்மளை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா தனிநபரால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் 4 பேர் சேர்ந்தால் எதையும் சாதிக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சூர்யா சொன்னார், ஒரு தையல் மிஷின் கொடுக்கணும் சார்னாரு. திடீர்னு ஃபோன் பண்ணி சார் 2க்கு பிளான் போட்டேன் அப்படின்னாரு. 2 இல்லை 3 சொன்னாலும் உங்கள் நோக்கம் நல்லதாக இருக்கும் பொழுது தானாகவே எல்லாமே கிடைத்துவிடும் என்பது உலக வரலாறு. அந்த இதில் சூர்யாவினுடைய பணியையும் கருங்கல் ஜார்ஜினுடைய பணியையும் அவர் இவ்வளோ பேருக்கு நன்றி சொல்லும் பொழுது இந்த நன்றி யாருக்கெல்லாம் தெரிவித்தாரோ இவர்களெல்லாம் சேவைக்கு சேவை செய்யக்கூடியவங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி இந்த சேவைகள் தொடரட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.